கன்னியாகுமரி தொகுதியில் மிகப்பெரிய எழுச்சி மாற்றத்தை கொண்டு வருவேன் என்று காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் வாக்குறுதி அளித்துள்ளார். கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் சுவாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் தலைமைப்பதியில் வழிபாடு செய்தார். அதனைத் தொடர்ந்து தலைமைப்பதி குருமார்களான பாலா பிரஜாதிபதி, அடிகளார், ராஜசேகர் ஆகியோரை சந்தித்து பொன்னாடை அணிவித்தார். தலைமைப்பதிக்கு வருகை தந்த விஜய் வசந்தை காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர் ஸ்ரீனிவாசன், மாவட்ட நிர்வாகிகள் பந்தல் முருகேசன், காளப்பெருமாள் உள்ளிட்டோர் வரவேற்றனர். ஐயா வைகுண்டரை வழிபட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய விஜய் வசந்த் மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்று கூறினார். முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் பாலம் மற்றும் சாலையை தவிர வேறு திட்டங்களை கொண்டு வரவில்லை என தெரிவித்தார்.